Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சார பிரகாரம் ராசிக்கு, அதாவது ரிஷப ராசி, காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியில் இருக்கார், மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம். இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்டிருப்பா. இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம், அன்னைக்கு வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்தேனால் இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். தசமி திதி மூணு நாள் வர்றது, ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம். இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தேனால் ஏகாதசி, ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு. இருபத்தி ஒன்பதாம் தேதி. முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி. அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம். உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது முடியாதவா, உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா, அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறவா, சின்ன குழந்தைங்க, அதை தவிர இப்போ கர்ப்பிணி பெண்கள், இவாள்லாம் வந்து எக்ஸம்ட் ஆகிடுவா. இதுக்கு ஒருவேளை அவளும் பண்ணுறாளாக இருந்தால் அந்த ஸ்விஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள். துவாதசி பாருன்னா அடுத்த நாள் பண்ணுவாள். நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்தேனால் வெள்ளிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு. ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது. ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திருதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும். மூன்று திதிகளோ ராசிகளோ மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திருதினஸ்பிருக்கு. இந்த திருதினஸ்பிருக்குலேயும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திரை பண்ணுறதில்லை. சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சரி, இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறை குறையணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கீரை கட்ட அக அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்க. அதில் வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி, மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசியிலே இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உடல்நிலையில் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கும்பராசிக்காரர்கள் உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா எட் எட்டாம் இடத்துல கேது பகவான், ஒன்பதாம் அதிபதியும் ஒம்போதுக்கு பன்னெண்டில் இருக்கிறது அப்படின்னு நீச்சப்பட்டு இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் வந்து அதாவது வக்கரகதியில் இருக்கிறதுனால மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணவரவிற்கு கம்மி இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. அதை தவிர பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மூணாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாவும் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால் குழந்தைகளுக்காக வந்து சில கடன்களை வாங்கி நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இருக்கும். இந்த வாரத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளை தாண்டித்தான் போகணும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் ஒம்போதுக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிடுறார். குருவினால் பார்க்கப்படுறது பார்க்கப்படுறது ஒரு விசேஷம். நிச்சயமாக வெளியூர் வெளிநாட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்புக்குன்னு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் நான் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஏற்ற யூனிவர்சிட்டியாக கிடைக்கக்கூடிய யூனிவர்சிட்டியாக கிடைக்காது. அதனால் அதுக்கு கிடைக்கக்கூடிய யூனிவர்சிட்டியில் நம்மளுக்கு வேணுன்ற யூனிவர்சிட்டி கிடைக்காம மிச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதின்றவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். தாயின் மூலியமாக திடீர் பணம் வர வரும், செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக ஏற்றம் கிடைக்கும். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏழரை சனி வேறு, அதனால் கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணிக்கு அப்புறம் வந்து சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல போகிறார். சந்திர மங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம். இதன் மூலியமாக அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரும். ஏன்னா ஆறு ஆமாம் அதிபதியான சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனாலையும் புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். அதை தவிர வந்து எதிரிகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல செவ்வாய், அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
புதிய முயற்சிகளில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டு அப்புறம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல, அதாவது சந்திர பகவான் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார். இது வந்து ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி காலை ஒரு அதாவது முப்பதாம் தேதி ராத்திரியிலிருந்து ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ச ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதை தவிர இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். சூரியனை சூரியனோடு சேர்ந்து சந்திர பகவான் ஒன்றாந்தேதி இரவுலேருந்து மூணாந்தேதி அதாவது நாலாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே இந்த வாரம் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பணத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு கொடுக்க போகிறார். ஜென்ம சனி இருக்குது. அதனால் உடல் நலத்தில் மட்டும் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடும். அதனால் நண்பர்களை நம்ப வேண்டாம். எதிர்பாலினத்தவர் கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதிக இன்வெஸ்ட்மெண்ட்டு கடன் வாங்கி போடுறதுன்றது வந்து ஏற்றது கிடையாது. பொதுவாக இந்த வாரம் நீங்கள் வந்து க அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. ஏன்னா ஜென்ம சனி இருக்கிறதுனால காலபைரவரை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக குறையும். அருகில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஏழை இல்லைன்னா வந்து ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பா தானம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.